மக்கா, திருத்தணி ரயில்வே ஸ்டேஷன்ல மறுபடியும் கஞ்சா போதையில சிறுவர்கள் அட்டகாசம் பண்ணியிருக்கிறாங்களாம்ப்பா. அட, அதை நாம சொல்லலை, மக்கள் சொல்லுதாங்க. ஒரு சேலை வியாபாரியை தர தரன்னு இழுத்துட்டு போய் ஒரே அடி. எப்பா பார்த்தாலே உடம்பெல்லாம் நடுங்குதுப்பா. பாத்தீங்களா என்ன அடியா? பசங்க கஞ்சா போதையில இருந்ததா தகவல் வருது. என்ன போதையில இருந்தாங்கன்னு போலீஸ் சொன்னா தான் தெரியும்பா. ஆனா நம்ம கேள்வி என்னன்னா, இதே ரயில்வே ஸ்டேஷன்ல ரெண்டு நாள் முன்னாடி தான் வடமாநில இளைஞரை நாலு சின்ன பசங்க போதையில வெட்டுனாங்க. அந்த பிரச்சனையே இன்னும் ஓஞ்சவாடு இல்லை. நேற்று தான் ஐஜி அதுக்கெல்லாம் விளக்கம்லாம் கொடுத்தாரு. அவர் விளக்கம் கொடுத்த அன்னைக்கே அடுத்த ஒரு சம்பவம் நடக்குதுன்னா என்ன அர்த்தம்? குறைஞ்சபட்சம் அங்கே ஒரு போலீஸ்காரரையாவது டியூட்டியில் போட்டிருந்தா இந்த சம்பவம்லாம் நடந்திருக்குமா? திருத்தணி சம்பவத்தை திசை திருப்புறதுக்காக இந்த திமுக கும்பல் சினிமாவால சிறுவர்கள் சீரழிகிறாங்க, பெத்தவங்க சரியில்லைன்னு கதை கட்டிட்டு அலைதாங்க. அது எதுவுமே உண்மை இல்லை. சிறுவர்கள் சீரழிய ஒரே காரணம் இந்த விளங்காத விடியாத கவர்மெண்ட் தான். இந்த கவர்மெண்ட் ஒழுங்கா போதை பொருளை தடுத்திருந்தா இப்படி சின்ன பசங்க சீரழிஞ்சிருக்க மாட்டாங்க. ஆனா இந்த கவர்மெண்ட் போதை பொருளை தடுக்க முடியாம திணறிக்கிட்டு கிடக்கு. காரணம் ஜாபர் சாதிக் மாதிரியான திமுக நிர்வாகிகளும் உடன்பிறப்புகளும் தான் இங்க போதை பொருளை விற்கிறதே. அட, அதை நான் சொல்லலப்பா, மக்கள் எல்லாரும் சொல்லுதாங்க. திமுகவை ஆட்சிக்கு கொண்டு வந்தது மகா தப்புன்னு தலையிலேயே அடியோ அடின்னு அடிச்சுக்கிறாங்க. இந்த பொம்மை முதல்வர் ஆட்சியில இருக்கிற வரைக்கும் இந்த போதை ஆசாமிகளோட அட்டூழியத்தை தடுக்கவே முடியாது. எந்த நேரத்தில் எவன் எந்த போதையை போட்டு நம்மளை கொல்லுவானோன்னு பயத்திலேயே தான் கிடக்கணும். இந்த ஆட்சிக்கு முடிவு கட்டினா தான் நமக்கு விடுதலை. பார்த்துக்கிடுங்க. விடுதலை வேணுமா வேண்டாமா மக்களை நீங்களே முடிவு பண்ணிக்கிடுங்க.